இன்னும் கொஞ்சம் நாளிலே என் இயேசு வருவார். இன்னும் கொஞ்சம் நாளிலே என் இயேசு வருவார். இன்னல் யாவும் நீக்கி பேரின்பம் தருவார். இன்னல் யாவும் நீக்கி பேரின்பம் தருவார். ஆக அந்த நாளை எண்ணி ஆடி பாடுவேன். ஆக அந்த நாளை எண்ணி ஆடி பாடுவேன். ஆவியால் நிறைந்து எந்த நேசரை காண்பேன். ஆவியால் நிறைந்து எந்த நேசரை காண்பேன். இன்னும் கொஞ்சம் நாளிலே என் இயேசு வருவார். இன்னும் கொஞ்சம் நாளிலே என் இயேசு வருவார். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் எழும்பி யுத்தங்களும் செய்திகளும் கேட்டிடுதே. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் எழும்பி யுத்தங்களும் செய்திகளும் கேட்டிடுதே. பஞ்சங்களும் கொள்ளை நோயும் பெருகிடுதே. பஞ்சங்களும் கொள்ளை நோயும் பெருகிடுதே. எங்கும் சுவிசேஷ தொனி பரவிடுதே. எங்கும் சுவிசேஷ தொனி பரவிடுதே. இன்னும் கொஞ்சம் நாளிலே என் இயேசு வருவார். இன்னும் கொஞ்சம் நாளிலே என் இயேசு வருவார். இன்னல் யாவும் நீக்கி பேரின்பம் தருவார். இன்னல் யாவும் நீக்கி பேரின்பம் தருவார். கள்ள தீர்க்கர் எழும்பி வஞ்சிக்கின்றாரே. அத்தி மரம் கிளை விட்டு துளிர்த்ததுவே. கள்ள தீர்க்கர் எழும்பி வஞ்சிக்கின்றாரே. அத்தி மரம் கிளை விட்டு துளிர்த்ததுவே.
இந்த இருக்கு பாரு.
மனிதரின் அன்பு எல்லாம் தணிந்ததுவே. மனிதரின் அன்பு எல்லாம் தணிந்ததுவே.
இதான் முட்டிக்கு.
நோவாவின் காலம் போல நடக்கின்றதே. நோவாவின் காலம் போல நடக்கின்றதே. இன்னும் கொஞ்சம் நாளிலே என் இயேசு வருவார். இன்னும் கொஞ்சம் நாளிலே என் இயேசு வருவார்.
காய வச்சு அவ்வளோதானா? இந்த ஒரு வாரம் இல்லையா? அவ்வளோதான்.
இன்னல் யாவும் நீக்கி பேரின்பம் தருவார். இன்னல் யாவும் நீக்கி பேரின்பம் தருவார்.
அறுபடாம இருந்தா போதும்.
நேசர் சத்தம் கேட்டு நானும் பறந்திடுவேன். ஆசையாக பொன்னகரில் சேர்ந்திடுவேன். நேசர் சத்தம் கேட்டு நானும் பறந்திடுவேன். ஆசையாக பொன்னகரில் சேர்ந்திடுவேன். அல்லேலூயா பாடி பாடி மகிழ்ந்திடுவேன். அல்லேலூயா பாடி பாடி மகிழ்ந்திடுவேன். அன்பரோடென்றென்றும் வாழ்ந்திடுவேன். அன்பரோடென்றென்றும் வாழ்ந்திடுவேன். இன்னும் கொஞ்சம் நாளிலே என் இயேசு வருவார். இன்னும் கொஞ்சம் நாளிலே என் இயேசு வருவார். இன்னல் யாவும் நீக்கி பேரின்பம் தருவார். இன்னல் யாவும் நீக்கி பேரின்பம் தருவார். ஆக அந்த நாளை எண்ணி ஆடி பாடுவேன். ஆக அந்த நாளை எண்ணி ஆடி பாடுவேன். ஆவியால் நிறைந்து எந்த நேசரை காண்பேன். ஆவியால் நிறைந்து எந்த நேசரை காண்பேன். இன்னும் கொஞ்சம் நாளிலே என் இயேசு வருவார். இன்னும் கொஞ்சம் நாளிலே என் இயேசு வருவார். இன்னல் யாவும் நீக்கி பேரின்பம் தருவார். இன்னல் யாவும் நீக்கி பேரின்பம் தருவார். ஆமென்.